Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. அதாவது பதிவுகள் நிறையா நான் போட்டுருக்கேன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்ப்பா. பட் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு சில தவறுகளை நம்ம செய்கிறோம். அதை வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் போடுறேன். Because of பண்ணுறதுக்கு புண்ணியம் இருக்கணும். நம்ம பண்ணிட்டும் அது தப்பு அப்படிங்கிறத இருக்கக்கூடாது இல்லையா? அதனால முடிஞ்ச வரைக்கும் பண்ணுறதை தெளிவாக நல்லா புண்ணியம் வரா மாதிரி பண்ணணுமேங்கிறதுக்காக தான். இப்போ தூங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நைட்டில் தூங்கிட்டு காத்தால எழுந்து குளிக்கணும். குளிச்சுட்டு இல்லை நம்ம மஞ்சள் பிரச்சனை, நம்ம நைட்டு தூங்கும்போது எப்படி இருந்தோங்கிற கண்டிஷன் நமக்கு தெரியும். ஸோ நார்மலாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஜஸ்ட்டு கை கால் அலம்பிட்டு பல் தேய்ச்சிட்டு வாசப்பெருக்கி கோலம் போடணும். வாசப்பெருக்கி கோலம் போடாமல் விளக்கு ஏற்றப்படாது. தூங்கி நைட்டு பல் தேய்ச்சிட்டு கை கால் அலம்பிட்டு தான் விளக்கேற்றணும். அடுத்தது வாசப்பெருக்கி கோலம் போடாமல் விளக்கு ஏற்றப்படாது. ஏன்னா அது வாசலில் வெள்ளம் தெளிச்சுட்டு கோலம் போட்டுட்டு தான் விளக்கேற்றணும். இல்லாட்டி விளக்கேற்றின புண்ணியம் கிடைக்கவே கிடைக்காது. சரியா? விளக்கேற்றும் பொழுது ரெண்டு பக்கமும் பொட்டு, குங்கும பொட்டு விளக்கில் இந்த இந்த பக்கமும் அந்த பக்கமும் இட்டு விடணும். அதை இடாமல் இருக்கப்படாது. நம்ம நெத்தியில் பொட்டு இல்லாமல் விளக்கேற்றப்படாது. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குப்பா, நிறைய காரியங்கள். முதல்ல ஒரு காமாட்சி விளக்கை தான் ஏற்றணும். குலதெய்வத்துக்கு முதல்ல விளக்கேற்றணும். காமாட்சி விளக்கு அந்த குலதெய்வத்துக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வாராகிக்கோ சங்கராச்சாரியாருக்கோ எந்த விளக்கு வேணும்னாலும் அப்புறமா நம்ம ஏற்றிக்கலாம். சரியா? ஸோ எத்தனை மணிக்கு ஏற்றினாலும் விளக்கேற்றும் பொழுது வாசல் கதவு திறந்திருக்க வேண்டும், சாத்தி வைக்கப்படாது. சாத்தி வச்சா விளக்கேற்றிட்டு காரியமே இல்லை. இல்லை மாமி நான் வெடிகாலம்பரை ஏற்றுறேன், எல்லாரும் எங்கள் ஆற்றுல தூங்குவா, கதவு திறக்க முடியாது அப்படின்னா அட்லீஸ்ட்டு மெயினில் இருக்கிற ஒரு ஜன்னலையாவது கொஞ்சம் திறந்து வச்சுருங்க. சைடில் இருக்க ஜன்னல் திறந்துட்டு காரியம் இல்லை, மெயினில் இருக்கிற ஜன்னலை கொஞ்சம் திறந்துட்டு அதுக்கப்புறமா விளக்கேற்றுங்கோ. முடிஞ்ச வரைக்கும் புஷ்பத்தை போடுங்கோ. கொஞ்சம் சாமிக்கு ஏதாவது புஷ்பம் இருக்குன்னா விளக்கேற்றிட்டு ஏதாவது ஒரு புஷ்பத்தை போட்டுட்டு அதுக்கப்புறமா பண்ணிக்கலாம். இன்னொன்று என்னென்னா, துளசி இருந்ததுன்னா ஆற்றுல தினமும் அதுக்கு தண்ணி ஊற்றாமல் இருக்கப்படாது. முடிஞ்ச வரைக்கும் துளசிக்கு பொட்டிட்டு தண்ணி இட்டு ஒரு பிரதட்சணம் பண்ணி விளக்கை ஊற்றிட்டு நமஸ்காரம் பண்ணுங்க. விளக்கு ஏற்றுறதுக்கு அந்த மாடம் இருந்ததுன்னா அதில் அழகாக ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைங்கோ, ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறமா விளக்கு ஏற்றிட்டு பெருக்கப்படாது ஆற்றை. விளக்கேற்றிட்டு பெருக்கினாச்சு, ஒரு மணி நேரம் ஆயிடுத்து, ரெண்டு மணி நேரம் ஆயிடுத்து விளக்கேற்றிட்டு மாமி அதனால தான் பெருக்கினேன் அப்படின்னு சொன்னேன்னா கூட விளக்கை நீங்கள் கையமர்த்திட்டோம், விளக்கை கையமர்த்திட்டேன் மாமி அப்படின்னு சொன்னாலுமே நீங்கள் அதை பெருக்கினேன்னா அந்த குப்பையை ஆற்றுல தள்ளி நம்மாத்து குப்பையில் போடணுமே தவிர வெளியில் கொண்டு போய் கொட்டப்படாது. சரியா? அதுவும் நீங்கள் பண்ணாதீங்க. அதே மாதிரி விளக்கேற்றிட்டுன்னா என்னமாவது சர்க்கரையோ இல்லை பாலோ இல்லை வாழைப்பழமோ இல்லை என்ன நம்ம ஆற்றுல இருக்கோ எதையாவது வச்சு ஒரு நைவேத்தியம் பண்ணாமல் இருக்கப்படாது. பொட்டுக்கல்ல என்ன இருக்கோ அது ரெண்டை கொண்டு போய் சாமிகிட்ட நீங்கள் வச்சுருங்கோ. அதுவும் நைவேத்தியம் பண்ணாமல் இருக்கப்படாது. ஸோ இந்த தவறுகளை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பண்ணாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் நன்னா இருப்பேன். ஜெய் மகா.